அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இந்த ரமலானுடைய மாதத்தில் ஒரு காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பத்ருடைய போர் சமயத்தில் அவங்க நோன்பு நோற்றாங்க. எல்லாருமே சேர்ந்து, சஹாபாக்கள் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து. அப்போது அவங்களுக்கு நோன்பு நோக்கிறதுக்கு உணவுகள் எதுவுமே இல்லை. அப்போது பேரித்தம்பழங்கள்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்கும், பெரிய சைஸ் பேரிச்சம்பழம் அதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது அந்த பேரிச்சம்பழங்களை ஒரு பேரிச்சம்பழத்தை பிச்சு ஒரு அஞ்சு பேர் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டு நோன்பு வச்சிருக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய விஷயம். அல்லாஹ் யா ரப்புக்காக கடமையாக்கப்பட்ட அந்த நோன்பை அந்த போருடைய சமயங்களில் கூட அவங்க அதை விட்டு விலகிடாமல் கட்டாயமாக அதை செஞ்சுருக்கிறாங்க. அப்போது அந்த ஷஹருடைய உணவில் பரக்கத் இருக்குது, ஷஹருடைய உணவில் அல்லாஹ்வுடைய அருள் இருக்குது. அதனால ஷஹர் நேரத்தில் கட்டாயமாக நம்ம சாப்பிட்டாகணும். எந்த ஒரு உணவுமே இல்லாத தருணங்களில் கூட அவங்க பேரித்தம்பழத்தை சாப்பிட்டு அவங்க நோன்பு வச்சாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய விஷயம். நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஷஹருடைய உணவை கட்டாயம் சாப்பிடணும். இப்போ நிறைய பேர் நோன்பு திறந்துட்டு ஒரு ஹெவியான ஃபுட்டு சாப்பிட்றாங்க. நமக்கு ரொம்ப உடம்புக்கு நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நோன்பு கஞ்சி. நோன்பு கஞ்சி நம்ம குடித்தாலே வயிறுக்கு எந்த விதமான உபாதைகளும் வராது. நல்ல முறையில் நம்மளுக்கு எல்லா வக வகையான சத்துக்களும் கிடச்சிரும், எனர்ஜிஸும் கிடச்சிரும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு நோன்பு கஞ்சி குடித்து நோன்பு திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இந்த ஃப்ரைட் ஐட்டம்ஸ்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக பார்த்துக்கோங்க. அடுத்தது சிலர் என்ன பண்ணுறோம், நோன்பு திறக்க திறக்கிறதுக்கு நமக்கு அதிகமான ஐட்டம்ஸ் தேவைப்படுதுன்னு நிறைய விஷயங்களை இன்டேக் பண்ணிடுறோம். அப்போது அதுவும் ஒரு நமக்கு ஒரு சைடு எஃபெக்டாக ஆகிடுது. என்ன ஆகுது அப்படின்னா நம்மளுக்கு டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் இந்த மாதிரிலாம் வருது. நெக்ஸ்ட் டே ஷஹருடைய உணவை நம்மளால் எடுத்துக்கொள்ள முடியாத அளவுக்கு கூட சம் பீப்புள்ஸ் வந்து கஷ்டப்படுவாங்க. ஆனால் இது இதனால அது அந்த நேரங்களில் ச சரியாக உணவு நம்மளால் சாப்பிட முடியாமல் போயிடும். அல்லாஹ்வுடைய அருள் நிறைந்த அந்த உணவை நாம் உண்ண முடியாமல் நடந்து போயிடுது நம்மளுடைய வாழ்க்கையில். அதனால் நாம் நம்மளுடைய உணவுகள் சாப்பிடும் பொழுது அதில் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னா ஷஹர் உணவை உண்ணுங்கள், நிச்சயமாக ஷஹர் உணவில் அல்லாஹுவின் அருள் இருக்கிறது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அதே மாதிரி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷஹர் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நாள் நபி தோழர்கள் அந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. அவங்கள பார்த்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கூறியிருக்காங்க அப்படின்னா, இந்த ஷஹருடைய உணவு உண்பது அல்லாஹ் உங்களுக்கு அளித்த அருளாகும், அதை விட்டு விடாதீர்கள் அப்படின்னு கூறியிருக்கிறாங்க. அப்போது அது எவ்வளோ பெரிய விஷயம். அப்போது அந்த ஷஹருடைய உணவுல அல்லாஹுடைய அருள் கட்டாயமாக இருக்குது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. எதுக்காக நான் அதை மறுபடியும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, சிலர் நைட் நேரத்தில் இல்லை ஷஹருடைய நேரம் வரதுக்கு முன்னாடியுமே, ஏன்னா ஷஹருடைய நேரங்களில் நம்ம அந்த ஹெவி ஃபுட்டை சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு நோன்பு வைக்கிறதுக்கு கொஞ்சம் அதாபாக இருக்கும். அந்த காரணத்தினால ஷஹருக்கு முன்னாடியே போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடுறாங்க. அது கிடையாது. நோன்பு வைக்கிறது அப்படிங்கிறது ஷஹருடைய வேலையில் சாப்பிடணும். அப்போ அதுக்கு தகுந்தா போல் என்ன மாதிரி உணவு நமக்கு செட் ஆகுமோ அதை பார்த்து சாப்பிட்றது நல்லது. நம்மளுடைய லைஃப்பில் இப்போ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு நிறைய ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்குது. அது எல்லாத்தையுமே நாம் எல்லா நாட்கள்லேயுமே எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும். இந்த ரமலானுடைய மாதத்தில் அந்த மாதிரியான விபரீத விஷயங்கள்லாம் செஞ்சுட்டு ரமலானுடைய நோன்பை கஷ்டப்படுத்த வேணாம். இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நல்ல முறையில் நோன்பு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஷஹர் உணவை உண்ணுங்கள், அது அருள் நிறைந்த உணவாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். யோசிச்சு பாருங்கள், ஷஹருடைய உணவில் கட்டாயமாக அல்லாஹ்வுடைய அருள் இருக்குது. நாம் இப்போ எவ்வளோ நாட்களில் நாம் இப்போ நிறையா ஃபேன்சியான டயட் ஐட்டம்ஸ்லாம் வந்து சொல்கிறாங்க. டயட்டு இப்படிலாம் ஃபாலோ பண்ணணும்னு, இன்டர்மீடியன்ட் ஃபாஸ்டிங் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரி நேரங்கள்லேயும் சரி, இல்லை நாம் இப்போ ஏதோ ஒரு ரீசனுக்காக ஏதோ ஒரு டயட்டை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னாலும் சரி, நம்மளுக்கு நப்ஸ் அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கும். நாம் ஒரு விஷயத்தை செய்ய வேணாம்னு நினச்சோம் அப்படின்னா அதை நம்மளுக்கு செய்யணும்னு தோணும். அப்போ அப்போதைக்கு நம்மளுக்கு அதை சாப்பிட்ணுன்னு ஃபீல் ஆகும். அப்புறமா ரொம்ப பசிக்கும், இந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் இந்த ஷஹருடைய வேலையில் நாம் வயிறு முட்டைலாம் யாருமே சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு அல்லாஹ்க்காக நியத்து வச்சு அந்த நோன்பு வைப்பாங்க. ஆனால் அவங்க அந்த நோன்பு திறக்கிற வரைக்குமே சாப்பிடணுங்கிற எந்த ஒரு ஃபீலிங்ஸுமே வராது. சாப்பிடணுன்னு வயிற்று பரட்டாது, உடம்புக்கு மயக்கம் வராது, எதுவுமே செய்யாது. ஏன்னா நாம் அல்லாஹ்க்காக நோன்பு வச்சுருக்கோம். அந்த ஷஹருடைய வேலையில் அல்லாஹ்வுடைய அருள் இருக்குது அந்த உணவில். அதனால தான் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தாலும் பரக்கத்தாலும் நம்மளால் அந்த நாள் முழுக்க எந்த ஒரு ஒரு ட்ராப்ஸ் ஆஃப் வாட்டர் கூட குடிக்க முடியாமல் நோன்பை முழுமையாக வைக்க முடியுது. அது எவ்வளோ பெரிய விஷயம். அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத் நிறைந்த அந்த அருள் நிறைந்த உணவை கட்டாயமாக சாப்பிடணும். கட்டாயமாக இந்த ரமலானுடைய மாதத்தில் அந்த சந்தோஷமான பாக்கியமான விஷயங்களை நாம் பெற்றுக்கொள்ளணும். அதனால் நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய பல வியாதிகள் நம்மளை விட்டு விலகும். நம்மளுடைய உடம்புகளுக்கும் சரி, நம்மளுடைய மனசுக்கும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சரி, இந்த உலகத்துலேயும் சரி, மறு உலகத்துலேயும் சரி, அல்லாஹுடைய அருளும் பரக்கத்தும் நம்மளுடைய அனைவருக்கும் கிடைக்கும். நல்ல விஷயங்கள் எல்லாமே நம்மளை நோக்கி வரும். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.